ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பேரை கேட்டாலே நாவில் எச்சில் ஊற வைக்கும் பரோட்டா. India, Pakistan, Bangladesh, Ilangai, Malaysia, Singapore, Mauritius, மாலத்தீவுகள், நேபாளம், இந்தோனேஷியா இப்படி பல நாட்டு மக்களை வசீகரித்து உணவு பட்டியலில் முதலிடத்தில் இருப்பது இந்த பரோட்டா. ஏராளமான பரோட்டா வகைகள் உள்ளது. ஆரம்பத்தில் கோதுமை மாவுல நிறைய நெய் விட்டு செய்யப்பட்ட புரோட்டா இரண்டாவது உலகப் போர்ல கோதுமைக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட பொழுது மைதாவுக்கு மாறியிருக்கு. அதோடு நெய்யையும் விட்டுவிட்டு எண்ணெயை ஊற்றி தயாரிக்க தொடங்கியிருக்காங்க. எளிய மக்களுடைய உணவாக கருதப்படக்கூடிய பரோட்டா ஜீரணமாக வெகு நேரம் பிடிக்கும் என்பதால உழைக்கும் வர்க்கத்தின் மக்கள் பரோட்டாவை விரும்பி சாப்பிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த சால்னா குருமா புரோட்டாவுக்கு அதிக சுவையை கொடுக்குது. கோதுமை பரோட்டாவில் நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுது, வயிறு நிரம்பிய உணர்வை கொடுக்குது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. முழு கோதுமை பரோட்டாவில் புரதத்தின் நல்ல மூலம் உள்ளது. இது தசையை வளர்ப்பதற்கும் தசையை பழுது பார்ப்பதற்கும் உதவுது. பரோட்டாவில் கார்போஹைட்ரேட் அதிக அளவில் உள்ளது. இது விரைவாக ஆற்றலை கொடுக்குது. கோதுமையில் செய்யப்படக்கூடிய பரோட்டா அதில் இருக்கக்கூடிய குளூட்டமிக் அமில உள்ளடக்கம் காரணமா நல்ல சாப்பிட்ட திருப்தியையும் நல்ல சுவையையும் கொடுக்குது. பரோட்டா குறிப்பா மைதாவில் தயாரிக்கப்படும் பொழுது கலோரிகள் அதிகமாகவும் கொழுப்பு அதிகமாகவும் இருப்பதால உடல் எடை அதிகரிப்பு மற்றும் பிற உடல்நல பிரச்சனைகளுக்கு பங்களிக்கும். மைதா பரோட்டாவில் உள்ள சுத்திகரிக்கப்பட்ட மாவு இரத்த சர்க்கரை அளவை விரைவா அதிகரிக்க செய்யும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். மைதாவில் நார்ச்சத்து குறைவா உள்ளது. இது மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால மைதா பரோட்டாவை விட கோதுமை பரோட்டா நல்லது. இது அதிக ஊட்டச்சத்து உள்ளடக்கத்தையும் கொடுக்குது. அதுபோல பரோட்டா சாப்பிடும் பொழுது அளவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பரோட்டாவை நீங்க சமைக்கும் பொழுது குறைந்த அளவு எண்ணெய் இல்லைன்னா நெய்யை பயன்படுத்துங்க. பரோட்டாவை சாப்பிடும் பொழுது அதிக அளவு காய்கறிகள், புரதத்தை சேர்ப்பது நல்லது.